தென்மேற்கு பருவமழை காரணமாக பில்லூர் அணை முழு கொள்ளளவை எட்டியதால் Mettupalayam பவானி ஆற்றில் உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகின்றது. இதுகுறித்து நமது செய்தியாளர் செந்தில்குமார் களத்திலிருந்தபடி வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பஸ் ஏறி இருப்பா இப்போ.
தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கக்கூடிய நிலையில் Mettupalayam அருகே இருக்கக்கூடிய பில்லூர் அணையானது தனது முழு கொள்ளளவை எட்டி தற்பொழுது உபரியாக பவானி ஆற்றில் தண்ணீரானது திறக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை கேரளா மற்றும் நீலகிரி, kovai ஆகிய பகுதிகளில் தற்பொழுது அதிக அளவில் பெய்து வருகிறது. குறிப்பாக நீலகிரி மாவட்டம் அப்பர் பவானி, அவலாஞ்சி, குந்தா, கோத்தகிரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகிறது. அதே போல Mettupalayam மற்றும் பில்லூர் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளாக இருக்கக்கூடிய முள்ளி மற்றும் கேரளா மாநிலம் அட்டப்பாடி, சைலண்ட் வேல்யூ போன்ற பகுதிகளில் அதிக அளவில் மழைப்பொழிவானது தென்மேற்கு பருவமழை இருந்து வருகிறது. இதன் காரணமாக பில்லூர் அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதன் காரணமாக நேற்று நள்ளிரவு பில்லூர் அணையானது தனது முழு கொள்ளளவில் 100 அடியில் 97 அடி வரை தண்ணீரானது நிரம்பியது. அதன் காரணமாக அணையின் பாதுகாப்பு கருதி வினாடிக்கு சுமார் 16,000 கனஅடி தண்ணீரானது தற்பொழுது பவானி ஆற்றில் உபரியாக வெளியேற்றப்பட்டு வருகிறது. தற்பொழுது அந்த காட்சிகளை நேரடியாக பார்த்து கொண்டிருக்கலாம். பவானி ஆற்றில் ஆர்ப்பரித்து தண்ணீரானது சென்று கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 16,000 கனஅடி தண்ணீரானது உபரியாக வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் விடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே நள்ளிரவே kovai மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் மற்றும் மாவட்ட எஸ்பி மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் இந்த இடத்துக்கு, சம்பவ இடத்துக்கு வந்து ஆய்வு செய்து பொதுமக்கள், தாழ்வான பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்கள் மேடான பகுதிகளுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தினர். அது மட்டுமல்லாமல் கரையோரத்தில் இருக்கக்கூடிய, அதாவது நெல்லித்துறையிலிருந்து பவானிசாகர் டேம் வரை இருக்கக்கூடிய அந்த கரையோர மக்களுக்கு தொடர்ந்து வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டு அவர்களை பாதுகாப்பான இடத்துக்கு மாற்றுவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருவதாக மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை மேலும் தீவிரமடையக்கூடிய வாய்ப்பு இருப்பதன் காரணமாக பில்லூர் அணையிலிருந்து வெளியேற்றப்படும் உபரி நீரின் அளவு மேலும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கலாம். எனவே தொடர்ந்து அந்த பகுதிகளில் வருவாய்த்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகளை கொண்டு ரோந்து பணியில் ஈடுபட்டு பொதுமக்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல பவானி ஆற்றில் இந்த கரையோரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஆற்றில் குளிப்பதற்காகவோ அல்லது துணி துவைப்பதற்காகவோ இறங்கக்கூடாது என தொடர்ந்து பொதுமக்களுக்கு எச்சரிக்கை அறிவிப்புமானது விடுக்கப்பட்டு தொடர் கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளனர். Tamil Janam செய்திகளுக்காக Mettupalayam த்திலிருந்து செய்தியாளர் செந்தில்குமார்.